அவர்கள் நிம்மதி எங்கே தேடுகிறார்கள் என்றால்,
அவர் நிம்மதி எங்கே தேடுகிறார் என்றால், சிகரெட்டிலேயோ குடியிலேயோ போதையிலேயோ சிலவித பாவ வஸ்துகளினாலோ இச்சையினாலோ அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிகரெட்டிலையும் குடியிலையும் போதையிலும் சிலவித பாவத்தினாலும் இச்சையினாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நாம் செய்த பாவத்துக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, நம் குடும்ப சமாதானத்துக்காக,
இயேசு கிறிஸ்து நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, நம்முடைய குடும்பத்தின் சமாதானங்களுக்காக,
நம்மளோட தலைமுறை சாபத்துக்காக
நம்முடைய தலைமுறைகளின் சாபங்களுக்காக அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு நன்மைகளை செய்யும்படி சுற்றி திரிந்திருக்கிறார்.
அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு நன்மை செய்யும்படி அவர் சுற்றி திரிந்திருந்தார். அவர் நன்மை செய்து குருடனுக்கு பார்வையும் செவிடனுக்கு செவிகளையும் சப்பானியை நடக்க செய்தார்.
அவர் நன்மைகளை செய்து குருடர்களுக்கு பார்வையோ செவிடருக்கு செவிகளையோ முடவர் சப்பானிகளை நடக்க செய்தார்.
மரித்து போனவரை உயிரோடு எழுப்பின
மரித்து போன அநேகரை இயேசு உயிரோடு எழுப்பின ஒரே ஒரு தெய்வம்
ஒரே தெய்வம் அது இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
அவர் நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒருவன் என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் அவனை புறம்பே தள்ளுவதில்லை.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவன் என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் அவனை புறம்பே தள்ளுவதில்லை.